ஹலோ மக்களே, இன்னைக்கான எபிசோடை பார்க்கும் பொழுது என்ன புரிஞ்சுதோ இல்லையோ ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுது. அதுவும் ரொம்ப நல்லா புரிஞ்சுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டுகளும் அழகாக யூனிஃபார்மில் இருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஆட்களை பார்க்குற மாதிரி வந்து இருக்குது. பேசாமல் இந்த வாரத்துடைய டாஸ்க் வந்து பிக் பாஸின் பைத்தியங்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அப்படி தான் ரியாக்ஷன் வந்து கொடுக்குறான். விக்குனா சண்டை, தும்பனா சண்டை, கொரட்டுட்டா சண்டை, பனினை எடுத்துட்டா சண்டை அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் பார்வைலாம் சொல்லவே தேவையில்லை. காதெல்லாம் வலிக்குது எபிசோடு பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டைகள் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எத்தனாவது லைக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை நான் கொடுக்குறேன். ஸோ வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். கேப்டன் பதவியை ஏற்ற உடனே பிரவீன் ராஜ் அவர்கள் சொன்னது என்னென்னா, ஆர்மி கேம்ப் மாதிரி இந்த பிக் பாஸ் வீடு இருக்கணும், அந்த மாதிரி நம்ம சோல்ஜர்ஸ் மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன்ஸ் ரூல்ஸு எல்லாத்தையும் வந்து போட்டிருந்தாப்புல. அதுக்கு நேற்றுக்கே பயங்கரமாக அப்போஸ் பண்ணியிருந்தாங்க விஜே பார்வதி. ஆனால் அப்போஸ் பண்ண உடனே அந்த ஐடியாவை கைவிட்டிருந்தாருன்னா பிரவீன் ராஜ் இன்னைக்கு பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இல்லை இல்லை நான் எடுத்த முடிவுக்கு நான் தான் காரணம், நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு சொல்லி இவரே வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளை எடுத்துட்டாப்புல. இதோடைய விளைவுகளாக இன்றைக்கி ஏகப்பட்ட சண்டைகள் வந்து நடந்திருக்கு. அதோடைய முதல் சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினோத்துக்கும் திவாகருக்கும் பெரிய சண்டை. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி முதல் சம்பவமாக பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து வினோத்தை பற்றி சொல்லி ஆகணும். வினோத் அவர்கள் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் கையும் காலையும் வாயும் வச்சுக்கிட்டு அமைதியாக இருந்தாலே போதும், மக்களே கொண்டு போய் கரை சேர்த்துருவாங்க ஒரு எண்பது நாளுக்கு மேலே. அதை விட்டுட்டு நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணி தேவையில்லாத மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது. ஏன்னா கிளாரிட்டியாக வந்து பேசணும். அந்த இடத்துல கிளாரிட்டியாக அந்த மனுஷன் பேச மாட்டேங்கிறாரு. இங்கே ஒன்று பேசுகிறாப்புல, அங்கே ஒன்று பேசுகிறாப்புல, அங்கே ஒன்று பேசுனதை வந்து இங்கே கொஞ்சம் திருத்தி வேறு மாதிரி வந்து சொல்கிறாப்புல. சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க திருத்துனாங்க அப்படின்னா இல்லை இல்லை நான் அந்த விதத்தில் சொல்ல, நான் இந்த விதத்தில் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி வேறு வேறு மாதிரி இருந்து பேசிகிட்டே இருக்கார். அண்ட் இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லி ஆகணும். ஆதிரை அப்படிங்கிற ஒரு பொண்ணை எல்லாரும் கொண்டாடினாங்க ஃபர்ஸ்ட் வீக்கில். அதுலேயும் ஃபர்ஸ்ட் வீக்கெல்லாம் ஆதிரை வந்து டைட்டிலே வின் பண்ண போகிறாங்க அப்படின்ற லெவலுக்கு ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் எண்டி மூணே வாரம் தான், உடனே தூக்கி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ ஆதிரை அவங்களுடைய வாயால் தான் கெட்டாங்க அப்படின்னா வினோத்தும் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. சம்பவம் நம்பர் ஒன், திவாகர் வர்சஸ் வினோத். ஆக்சுவலாக நம்ம கேப்டன் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் அப்பர்மேஷன் அப்படின்னு சொல்லி காலையிலே ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாப்புல. ரொம்ப பாசிட்டிவாக எனர்ஜெட்டிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய உறுதிமொழிகள், இந்த கேமுக்கு அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் எப்படி வந்து இருக்க போகுது, அதுக்கான உறுதிமொழிகள் என்ன அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கமருதீன் அவ்வளோ ஆர்வமாக அதை ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக சொல்லிட்டு இருந்தார். அதனைத் தொடர்ந்து திவாகர் அவர்களுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. பேச ஆரம்பிக்கிறாப்புல. அவர் மனுஷன் ஒரு மூணு செகண்டுக்குள்ளே முடிச்சிருவாரு, இல்லை மூணு லைனில் முடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு லைன் கிட்ட போயிட்டாப்புல.
ஒட்டுமொத்த பேரும் ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க. சொல்ல போனால் ஒரு லிமிட்டில் விக்ரம், பிரவீன்ராஜ், இன்னும் சில பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க. டே எப்பா போதும் விட்றா அப்படின்ற லெவலுக்கு. ஆனால் அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா விக்ரம் எல்லாம் கையை தூக்கிட்டாப்புல, பிரவீன்ராஜும் கையை தூக்குனார் நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடியே நம்மளுடைய வினோத் என்ன சொல்லிடுறாருன்னா, எப்பா நிறுத்துப்பா போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாப்புல. அதுக்கப்புறமும் திவாகர் ரெண்டு லைன் வந்து சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஏய் நீ யார் என்ன சொல்கிறதுக்கு நிறுத்து அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே வினோத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. கோவம் வந்தால் கூட வந்து கொஞ்சம் காம் டவுனாக தான் வந்திருக்கா, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி, ஏன்னா சின்ன விஷயத்தை போய் இவ்வளோ பெருசாக ஆக்குறான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனை தொடர்ந்து பிரச்சனை பெருசாக வந்து வெடிக்குது, கலவரமாக மாறுது. அதுக்கிடையில் வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பக்கம் கொஞ்சம் நியாயம் இருக்கிறத ஒத்துக்கிட்டாப்புல. ஓகேங்களா, அது வந்து தெரிய வந்துருச்சு. தெரிய வந்த உடனே வினோத்தோடைய ஆட்டிடியூட் வந்து டோட்டலாக அப்படியே டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு. டேய் டே பைத்தியக்காரா, டே பைத்தியக்காரா நாயே, இவன் தானே சொன்னான், அவன் சொன்னான்றதுனால தான் நான் சொன்னேன், அவ்வளோதானடா தவிர மற்றபடிக்கு உங்ககிட்ட நான் பேசணும்னு அவசியம் இல்லை அப்படி இப்படின்னு அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணார். யூஸ் பண்ண உடனே திவாகருக்கு இன்னும் ஹைப்பர் வந்து போயிட்டாங்க. ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் வினோத் அவர்கள் கிட்ட போய் நின்று பேசுகிறாங்க. சொல்லப்போனால் வந்து இந்த வியானா, கெமி இவங்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க, இந்த வார்த்தைகள்லாம் தப்பு, இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணுறாங்க. பட் வினோத் வந்து அதை ஏற்கலை. ஏப்பா அந்த ஆள் என்னென்ன பேசியிருக்கான் தெரியுமா, சொல்லப்போனால் காலுக்கு போட செருப்பு ஈக்குவலாக நீ இருக்குடா அப்படின்னு சொல்கிறான், உன் மூஞ்சை இருந்து கண்ணாடியில் பார்த்துருக்கடா, அவ்வளோ கேவலமாக வந்து இருக்க, கருப்பாக இருக்க, மோசமாக இருக்க, பிறப்பை பற்றி தப்பாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லி வினோத் சொல்கிறாப்புல. இத்தனை பேசுனதுக்கு அப்புறம் யாராவது ஒரு ஆளாவது வந்து எனக்காக பேசுனீங்களா, ஒரு ஆளாவது எனக்காக வந்து நின்றீங்களா? ஆனால் இன்றைக்கி நான் அந்த ஆளை வந்து அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து நிற்கிறீங்களே, ஆனால் அந்த வார்த்தையை என்கிட்டே அவன் பேசியிருக்கான் தெரியுமா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி வினோத் தன்னுடைய நியாயத்தை வந்து சொல்கிறாப்புல. ஆனால் இந்த பக்கம் திவாகர் மேலேயும் பெரிய தப்பு இருக்குது. ஏன்னா திவாகர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், பட் சொல்கிற விதம் அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல. இப்போ சொல்கிற விதத்துக்காக இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சண்டை வந்து நடந்துச்சு. குறிப்பாக வந்து பிரவீன் அவர்களுக்கும் வியானா அவர்களுக்கும். பிரவீன் ராஜ் ஒரு இடத்துல வந்து முறைச்சிருப்பாப்புல. அது வந்து அந்த லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க் மாதிரி ஒரு டாஸ்க் வந்து வச்சாங்களே கடைசியாக. ஸோ அந்த டாஸ்கில் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ். அது மூலிமா அவங்க வந்து சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் செலெக்ஷனுக்கு வந்து போயிருந்தது. வியானா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி பிரவீன்ராஜ் வந்து முறைச்சிருப்பாப்புல. ஸோ அதனால் வியானா பயங்கர கடுப்பாயிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க, இது ரொம்ப மோசமாக இருக்குது, வியர்டாக இருக்குது, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாதத்தை வந்து முன் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சபையில் கூட்டு நின்று பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த கேப்டன் இருக்கார் இல்லையா பிரவீன்ராஜ், அவர் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காரு, அந்த சர்க்கிள் நின்று பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த சர்க்கிள் கூட்டு வந்து பேசினாங்க. ஏன் பேசினாங்க அப்படின்னா சொல்கிற விதம் அப்படின்றது ஒன்று இருக்குது அப்படின்றத வந்து கெமி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டடாக வந்து பிரவீன்ராஜ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது, நீ நார்மலாக பேசுகிற மாதிரி பேசல, நீ வேறு மாதிரி தான் வந்து பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பிரவீன்ராஜ் என்ன சொல்கிறாரு, ஓகே அது என்னுடைய தப்பு தான், நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அப்போது இங்கே ஆட்டிடியூட் is a matter, நீங்கள் எந்த விதத்தில் சொல்கிறீங்க அப்படிங்கிறதா விஷயம். நிறுத்துப்பா போதும் அப்படின்னு சொன்னது வினோத்துடைய தவறுகளாக இருக்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அந்த அப்பர்மேஷனுக்கு அவன் வந்து நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. வினோத் நிற்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. கேப்டன் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அங்கே நிற்கிறாங்க. அதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லுவ, எவ்வளோ வேணாலும் சொல்லுவ, அப்போ அதெல்லாம் நின்று கேட்க வேண்டிய வினோத்துக்கு வந்து எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு ஒரு வாதத்தை வினோத் எடுத்திருந்தால் இந்த ஆட்டம் வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் வினோத் வந்து மனசுக்குள்ளே வச்சிட்டு இருக்கிற அந்த பர்சனல் வெஞ்சன்ஸை கொட்டுறாரு. அதை வெளிப்படையாக சொன்னதுனால இப்போ எல்லா தவறுகளும் வினோத் மேலே வந்து போக ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் நிப்பாட்டி பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் வந்து வர மறுக்கிறாரு. அதே மாதிரி திவாகரும் வர மறுக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் நிப்பாட்டி வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்கிறாரு. அதே மாதிரி வினோத் வந்து சொல்கிறாங்க, சரி ஓகே எது எப்படியோ இருக்கட்டும், நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்குள்ளே வந்து கிளாஷ் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒன்று சொன்னாலே அவருக்கு கோவம் வரும், அவர் ஏதாவது சொன்னாலே உங்களுக்கு வந்து கோவம் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ்டாக போங்க, யாரும் எதையும் கமெண்ட் அடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து எஃப்ஜே முதல் கொண்டு எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் கை கொடுக்க சொல்கிறாப்புல பிரவீன்ராஜ். ஆனால் கை கொடுக்க மறுக்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் கை கொடுக்கலாம் பரவாயில்ல, நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனால் வினோத் வந்து கை கொடுக்கறதுக்கு வராங்க. அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள் நம்மளுடைய திவாகர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. எப்படி சப்போர்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த நாயே அப்படின்ற வார்த்தைகள்லாம் ரொம்ப மோசம், அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணிடக்கூடாது, அது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஓகேங்களா, யாருக்கு? பார்வதிக்கு. இப்போ பார்வதியை டார்கெட் பண்ணி பேசுகிற மாதிரி வினோத்துக்கும் கோவம் வருது, பார்வதியை ஒரு இடத்துல டார்கெட் பண்ணி பேசுகிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நினச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக பார்வதி கம்ருதீன் இவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த இந்த வினோத்தை பற்றி பேசுகிறாங்க. அந்த அஞ்சு ஓட்டு வந்து வந்துடுச்சு இல்லையா, வினோத்தை வந்து அஞ்சு பேர் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கான காரணம் வந்து பார்வதி கூட சேர்ந்தது தான், அவங்க கூட சேர்ந்து தான்ப்பா சண்டை வந்துருச்சு, சண்டை வந்ததுல என்ன என்ன போய் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் வந்து குத்திட்டாங்க அப்படின்னு வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக அவர் சொன்னது வந்து சண்டை வந்துடுச்சு, சண்டையில் நான் ஈடுபட்டதுனால தான் அஞ்சு பேர் வந்து நாமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்வதி எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா, அப்போ என்ன தான் வந்து குறி வச்சு சொல்கிறாப்புல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே ஒரு சண்டை வந்து நடக்குது. வினோத் வந்து வேகமாக வராரு. பார்வதி இந்த மாதிரிலாம் பேசாத, பின்னாடிலாம் பேசாத, நேராக பேசு, இந்த அஞ்சு ஓட்டு விஷயத்தெல்லாம் நான் சொல்ல கிடையாது, சொன்னதும் சொன்னேன், ஆனால் நான் ஜென்ரலாக சொன்னேன், உன்னன்னு சொல்ல நான் குறிப்பிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து ரெண்டு எகிரி எகிறனாங்க. இதில் பார்வதியும் கமருதீன் ரெண்டு பேரும் மேட் பார் ஈச் அதர் அப்படிங்கிற மாதிரி வேறு கமெண்ட் எல்லாம் வேறு அடிக்கிறாங்களாம் உள்ளர கனியக்கா முதல் கொண்டு. அதுக்கு காரணமும் வினோத் தான் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிகிட்டு இருக்காங்க. எப்பா சாமிங்களா விடுங்கடா, நான் பண்ணது சாரியை கூட தப்பாக கூட இருக்கட்டும், நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாப்புல. அடுத்தது அந்த லிவிங் ஏரியாவில் ஒரு பெரிய சண்டை வந்து நடந்துச்சு. இந்த ஆர்மி கேம்ப் மாதிரி ஆர்கனைஸ் பண்ண நம்ம கேப்டன் அவர்கள் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ ரூடான ஆட்கள் உள்ளே இருக்காங்க, இவங்க நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காரா என்னெல்லாம் சுத்தமாக தெரியல. ஸோ ஆனாலையும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்மி ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும், காலையில் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும், கி ஈவினிங் ஆனாக்கா எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு அதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. ஏன்னா சாப்பிட்றதுக்கே சோறு கிடையாது, அப்புறம் நான் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணி அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணி இன்னும் பசி எடுத்துக்கிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஆரம்பித்து என்னால் வந்து பண்ண முடியாது, ஏன்னா எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது, ஸோ அதனால் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் பண்ணுறாங்க பார்வதி. பார்வதி கிளியராக வந்து கேட்குறாங்க, இங்கே பாருப்பா தம்பி, நீ ஆர்மி கேம்ப் நடத்துகிற அப்படின்னு வந்து சொல்கிற, அது வந்து நீயே ரூல்ஸ் போட்டு நீயே நடத்துறியா, இல்லை வந்து எல்லாரும் அவங்க இப்படி சொல்கிறாங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நடத்துறியா? அதை நீ வந்து ஒழுங்காக சொல்லு, கிளியராக சொல்லு, அதுக்கேற்ற மாதிரி தான் என்னால் ஆன்சர் பண்ண முடியும்னு கேட்குறாங்க. அதுக்கு கிளியராக ஆமாங்க நான் தான் சொல்கிறேன், ஆர்மி கேம்ப் மாதிரி தான் நடத்த முடியும், நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா லிட்ரலாக அது மாதிரி லிட்ரலாக இந்த மாதிரி விருப்பம் இருந்தால் வரலாம், விருப்பம் இல்லைனா போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எகத்தாளம் வந்து ஏறிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். இதுக்கிடையில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கவே இல்லை. பார்வதி சரியான வார்த்தைகளை வந்து விட ஆரம்பிச்சுறாங்க. குறிப்பாக பிரவீன்ராஜ் அவர்களும் பயங்கரமான வார்த்தைகளை விடுறாப்புல. என்னென்னா வாயை மூடிட்டு உட்காரு பாரு அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து பயங்கரமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு இவங்க செம்ம வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. தாங்க அப்படின்னு நாக்கை கட்டிக்கிறது அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து வேலை செஞ்சுட்டாங்க. எப்பா சாமி போதும் விடுங்கடா எப்பா, இந்த எபிசோடை பார்த்து முடிச்சா போதும் அப்படின்ற லெவலுக்கு வந்து இருந்தது. ஸோ அதனை தொடர்ந்து திவாகர் வந்து உள்ளர வராப்புல. எதுக்கு உள்ளர வராரு அப்படின்னா சாரி அப்படின்ற ஒரு மேட்ருக்கு வந்து வராங்க. ஸோ இந்த சாரி மேட்ரு எங்கேருந்து போய் இடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்வதி அவர்கள் வந்து கனியக்கா கிட்ட சாரி கேட்டிருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் வயிற்றுல அடிக்கிறீங்க, சோத்துல அடிக்கிறீங்க, ஸோ இதெல்லாம் வந்து நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கு திவாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்மொழிகிறார், ஆமாம் என்னுடைய பிரச்சனை கூட அவர் வந்து அந்த மாதிரி கேட்டார், இந்த மாதிரி கேட்டார், ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களாம் சாரி கேட்க சொன்னீங்களா அப்படின்னு கேட்டோடனே சரி ஓகே அந்த பிரச்சனைக்கு இப்போ வருவோம், யாரெல்லாம் அங்கே இருந்தீங்க எழுந்து நில்லுங்க, விக்டம்ஸ் எல்லாம் யார் எழுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நாலஞ்சு பேர் எழுறாங்க. பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே என்னங்க அங்கே இருந்ததே ஒட்டுமொத்த பேர் அத்தனை பேர் தானே இருந்தாங்க, நீங்கள் என்ன நாலு பேர் எழுப்புறீங்க, அஞ்சு பேர் எழுப்புறீங்க, இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்காதீங்க, நீங்கள் பயாஸ்டாக இருக்கீங்க, பேவரிசமாக இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி திவாகர் ஒரு பக்கம் பொல பொலன்னு பொழக்கிறாப்புல பிரவீன்ராஜ் அவர்களை. அந்த பக்கம் பார்வதி அவங்களும் போட்டு பொல பொலன்னு வந்து பொழக்கிறாங்க. இந்த கார்னரில் இருக்கக்கூடிய பார்வதி, அந்த கார்னரில் இருக்கக்கூடிய திவாகர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் தனித்தனியாக இருந்தவங்க அடுத்ததாக ஒரு ஒன்றா வந்து சேர்றாங்க. அதுக்கப்புறமா நம்ம பிரவீன்ராஜ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்வதியை கூட்டி ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு பேச வைக்கிறாப்புல. அந்த இடத்துலையும் பிரவீன்ராஜுக்கு தான் செம்ம பல்பு. உனக்கு சாதகமாக எப்படியெல்லாம் இருக்கணுமோ, யாரெல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ பேசிடுவில்ல, நீ சாரி கேட்க வச்சிடுவில்ல, அப்போ இன்றைக்கி கேட்க வைக்க வேண்டியதானே, அதை விட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்க, வாடா போடான்லாம் பேசினான்னா நான் இதுக்கு முன்னாடி நான் வாடா போடான்னு பேசினதே இல்லையா, மாமா மச்சான்னு பேசினதே இல்லையா, இன்றைக்கி மட்டும் நான் அவ்வளோ கோவம் வந்துடுச்சு உனக்கு, மூடிட்டு போ, மூடிட்டு போய் உட்காரு, வாயை மூடிட்டு போய் உட்காரு அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்குறாங்க, பேசுகிறாங்க. நம்ம பிரவீன்ராஜுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, கம்முன்னு ஆகிட்டாப்புல. நம்ம திவாகரும் இடையில வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சில விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அப்புறம் பிரவீன்ராஜ் அமைதியாக இருந்துட்டு கிளம்பி போயிட்டாப்புல. கிளம்பி போகும்போது இவங்க நம்பர் ஒன் அட்டர் ஃப்ளாப் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு பார்வதி பிடிச்சி கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க, இவங்க தான் நம்பர் ஒன் அட்டர் ஃப்ளாப், ஒம்பது ரூபாய் நோட்டு அது இதுன்னு என்னடா இவனுங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. அதுக்கப்புறம் டாஸ்க் வைக்கிறாங்கப்பா. டாஸ்க் சூப்பராக பிரமாதமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து விளையாடினாங்க. அதில் எஃப்ஜே அவர்களையும் அதே போல் வினோத் அவர்களையும் நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டியே தீரணும். அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து பண்ணாங்க. ஆயிரம் பாயிண்ட்ஸ் வந்து வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பர்ச்சேஸ்க்கு வந்து போனாங்க. பர்ச்சேஸ் போன இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு தான் பர்ச்சேஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதே போல் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸு, அதே மாதிரி பிக் பாஸ் ஹவுஸ், ரெண்டு ஹவுஸ் இருக்கு இல்லையா, ரெண்டு பேருக்கு பர்ச்சேஸ் பண்ணலாமா இல்லை சிங்கிளாக சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி வரும்போது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நிஜமாகவே அவங்க என்ன பண்ணாங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் சேர்த்து தான் அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் கழிச்சிட்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாப்புல. அதுக்கப்புறம் நிறைய கான்வர்சேஷன் வந்து போச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்வதி சில சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணாங்க. அது ரொம்ப மோசமாக வந்து இருந்தது. சொல்லப்போனால் டிங்குன்னு எகிறது, ஐயோ இது பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வந்ததா, ஓ சூப்பர் அப்படி இப்படிலாம் சொன்னது நிஜமாகவே இரிட்டேட்டிங்காக வந்து இருந்தது. ஏன்னா அங்கேருந்தவங்க எல்லாருமே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஏம்மா யாருமே சாப்பிடாம இருக்காங்க, சாப்பிடணும் அப்படின்றதுனால தான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் ஜென்ரலில் எடுத்துகிட்டு வந்திருக்கு, நீ என்னம்மா பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தது அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே எகர்ற துடிக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே சாரி கேட்டாங்க, ஐயோ நான் அந்த விதத்தில் சொன்னல, பிக் பாஸ் ஹவுஸ்னால் ஒட்டுமொத்த ஆட்களுக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன், ஆனாலும் நான் super deluxe house Bigg Boss house அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. போதும் போதும் பா நிறுத்துங்க பாரு, எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சபரநாதன் அவர்கள் வந்து லுங்க் விட்டார். ஸோ அதனை தொடர்ந்து மறுபடியும் அந்த வியானா அவங்களுடைய பிரச்சனை வந்து வந்துடுச்சு. அதை நம்ம ஆரம்பத்திலே வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான எபிசோடு வந்து போனது. பட் இதில் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதில் வந்து வினோத் அவர்கள் வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டும், எமோஷ்னலாக டேமேஜ் ஆகிட்டாரு அப்படிங்கிறது கிளியராக வந்து தெரியுது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து நாமினேஷனில் வந்து இருக்கார். அந்த நாமினேஷனை ஹேண்டில் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஆள் அப்படின்னா அது வினோத் அவர்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆனோம். அதனால் நாமினேஷன் வந்துட்டோம் அப்படின்றதுக்காக ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாரு, ப்ரெஷர் ஆகிட்டார். அது காரணமாக இருந்தது திவாகர் அப்படிங்கிறத அவர் ரொம்ப ஆணித்தனமாக வந்து நம்புகிறாரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா திவாகரை டக்குன்னு மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வார்த்தை விட ஆரம்பிச்சிடுறாரு. அது இன்னும் எக்ஸ்ட்ரீமாக வந்து போக ஆரம்பிச்சிடுது. ஸோ அதனால் வினோத்தோடைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கெடு கெட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஸோ நான் அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆதிரை தான். நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி Aathirai is a good player in in first week, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வீக்கில் அந்த மாதிரி இருந்த ஒரு ஆள், பீக்கில் இருந்த ஒரு ஆள், அதிகப்படியான வாக்குகள் வாங்கின ஒரு ஆள், மூணே ரெண்டே வாரம் தான் இடையில, ஒரே வாரம் தான் சாரி, ஒரே வாரம் இடையில அதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா எவிக்டாகி வெளியே போயிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளை விடக்கூடாது, இரிட்டேட் பண்ணக்கூடாமல் கரெக்டாக பண்ணார் அப்படின்னா அவர் வேறு லெவலில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பயும் நான் சொல்கிறேன், எண்பது நாட்கள் குறையாமல் இருக்கக்கூடிய எல்லா பொட்டன்ஷியலும் வினோத்கிட்ட இருக்குது. ஏன்னா ஃபிசிக்கல் டாஸ்க்கும் சூப்பராக பண்ணுறாப்புல, பாட்டு அருமையாக அட்டகாசமாக வந்து பாடுறாப்புல. ஸோ அவ்வளோ பக்காவாக வந்து பண்ணுறார். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் வாயை மட்டும் அடக்கினா போதும், எண்பது நாட்கள் மக்களே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுருவாங்க. சொல்லப்போனால் டைட்டில் வின்னராக கூட ஆக்கலாம், சொல்கிறேன், இன்கேஸ் நடக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கும்போது கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் தான் என்னுடைய ரெக்வஸ்ட். பார்ப்போம் இதுக்கப்புறம் வினோத்துடைய சுயரூபங்கள் வெளியே வருமா, இல்லை ஓகே இதுக்கப்புறம் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அமைதியாக போகிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே காய்ஸ், இன்றைக்கி எபிசோட பார்த்து நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.